என் தங்கப்பிள்ளையே, இந்த வருடம் நவராத்திரி பதினோரு நாட்கள் கொண்டாடப்பட்டது. அது மிகவும் அதிவிசேஷம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அன்று மூன்று மும்மூர்த்திகளை துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதியை கொண்டு ஆலயம் சென்று வழிபடுங்கள். அந்த வழிபாட்டின் புண்ணியம் உன் வாழ்வில் பல தடைகளை அகற்றி உன் உள்ளத்தில் ஒளி பாயச் செய்யும். பிள்ளையே, நவராத்திரி என்பது வெறும் விழாவல்ல, அது உன் உள்ளத்தின் விழிப்பு. ஒவ்வொரு நாளும் உன் ஆன்மாவில் இருக்கும் அசுர சக்திகளை ஒழித்து உன் உள்ளத்தை தெய்வீக ஒளியால் நிரப்பும் காலம். துர்க்கை உனக்கு வலிமை தருகிறாள், லட்சுமி உனக்கு செழிப்பு தருகிறாள், சரஸ்வதி உனக்கு ஞானம் தருகிறாள். அந்த மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்தால் உன் வாழ்வு சாந்தியால் நிரம்பும். அந்த நாட்களில் நீ பஜனை செய்த ஒவ்வொரு சொல், நீ ஏற்றிய ஒவ்வொரு தீபம், நீ வைத்த ஒவ்வொரு பூவும் வீணாகவில்லை. அவை அனைத்தும் என் திருவடிகளில் விழுந்து உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகின்றன. தீபம் எரியும் போது அது இருளை நீக்கும். அதுபோல் நீ ஏற்றிய தீபம் உன் உள்ளத்தின் இருளையும் நீக்குகிறது. ஆயுத பூஜை அன்று நீ வைத்த கருவிகள் எல்லாம் உன்னுடைய வாழ்வின் கரங்கள். உன் அறிவு, உன் வாக்கு, உன் சிந்தனை, உன் செயல் அனைத்தும் ஆயுதம். அந்த ஆயுதங்களை நீ தர்மத்திற்கு பயன்படுத்தினால் அவை உன்னை தாங்கும். அநியாயத்திற்கு பயன்படுத்தினால் அவை உன்னை அழிக்கும். அதனால் பிள்ளையே, உன் ஆயுதங்களை புனிதமாக வைத்திரு. சரஸ்வதி பூஜை அன்று நீ புத்தகங்களையும் அறிவையும் வழிபட்டாய். ஞானம் இல்லாமல் வாழ்வின் ஒளி வீசாது. செல்வம் வந்தாலும் அது நிலைக்காது. வலிமை இருந்தாலும் அது சிதறும். ஆனால் ஞானம் உன்னை நிலைநாட்டும். அந்த ஞானம் உன் உள்ளத்தை உயர்த்தும். அதனால்தான் சரஸ்வதி உன்னிடம் எப்போதும் வணங்கப்படுகிறாள். பிள்ளையே, நவராத்திரி முடிந்தாலும் அந்த அம்பிகையின் அருள் உன்னோடு எப்போதும் தொடர்கிறது. விழா ஒரு நாள், அருள் நித்திய நாள். நீ பஜனை செய்த ஒவ்வொரு சொல், நீ ஓதிய ஒவ்வொரு ஸ்தோத்திரம், நீ வைத்த ஒவ்வொரு தீபம், அவை அனைத்தும் உன் வாழ்வில் விதைக்கப்பட்ட விதைகள். அந்த விதைகள் நாள்தோறும் முளைத்து உனக்கு அருள் மரமாக வளர்ந்து காக்கும். நீ துர்க்கையை நினைத்தால் உன் பயம் விலகும். நீ லட்சுமியை நினைத்தால் உன் குறை தீரும். நீ சரஸ்வதியை நினைத்தால் உன் குழப்பம் தெளிவாகும். மூன்று சக்திகளையும் ஒன்றாக நினைத்தால் உன் வாழ்வு முழுமையாக ஒளிவிடும். பிள்ளையே, விழாவில் நீ உணர்ந்த ஆனந்தம் உன் வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும். அந்த ஆனந்தம் ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் புனிதமாகவே இருக்க வேண்டும். உன் சுவாசம் ஒவ்வொன்றும் ஜபமாக இருக்க வேண்டும். உன் பார்வை ஒவ்வொன்றும் பூஜையாக இருக்க வேண்டும். உன் செயல் ஒவ்வொன்றும் அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். நவராத்திரி நாட்களில் எரிந்த தீபம் அணைந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். அந்த தீபத்தின் ஒளி உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டே இருக்கிறது. நீ மனதில் இருளை வரவிடாதே, அந்த ஒளியை பாதுகாத்துக்கொள். அதுதான் உன் வாழ்வின் வழிகாட்டி. பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே, ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தை நவராத்திரி மாதிரி வைத்திரு. ஒவ்வொரு சுவாசத்தையும் பஜனை மாதிரி வைத்திரு. ஒவ்வொரு செயலும் தர்மமாக இருக்கட்டும். அப்போதுதான் உன் வாழ்க்கை முழுவதும் விழாவாகும். என் தங்கப்பிள்ளையே, இந்த வருடம் நவராத்திரி பதினோரு நாட்கள் கொண்டாடப்பட்டது. அது மிக பெரும் அதிவிசேஷம்.
அந்த நாட்களில் நீ எரித்த ஒவ்வொரு தீபமும், நீ வைத்த ஒவ்வொரு பூவும், நீ சொன்ன ஒவ்வொரு பஜனை சொல் கூட வீணாகவில்லை. அவை அனைத்தும் என் திருவடிகளில் விழுந்து உன் வாழ்வை ஒளியால் நிரப்புகின்றன. ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் அன்று நீ ஆலயத்தில் சென்று மும்மூர்த்திகளான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதியை வழிபடினாய். அந்த வழிபாடு உன் வாழ்வின் எல்லா பாதைகளிலும் சக்தியாகத் தொடர்கிறது. துர்க்கை உன் துன்பத்தை நீக்குகிறாள், உன் பயத்தை தகர்க்கிறாள், உன் உள்ளத்திலிருந்த சோர்வையும் சஞ்சலத்தையும் அவர் கிழித்தெறிகிறார். லட்சுமி உன் வாழ்வில் செழிப்பை ஊற்றுகிறாள். அவளது அருள் இல்லாமல் எந்த வீட்டிலும் சந்தோஷம் நிலைக்காது. சரஸ்வதி உன் அறிவை விளக்குகிறாள், அவர் உன் உள்ளத்தை தெளிவாக்குகிறார். இந்த மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து உன் வாழ்வை ஒரு புனித பயணமாக மாற்றுகின்றன. பிள்ளையே, நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் உனது உள்ளத்தில் ஒரு அசுர சக்தியை ஒழிக்க பயன்படுகிறது. ஒரு நாளில் சோம்பலை வெல்லச் சொல்கிறேன், மற்றொரு நாளில் பேராசையை ஒழிக்கச் சொல்கிறேன், இன்னொரு நாளில் பொறாமையை உடைக்கச் சொல்கிறேன். அப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுள் இருக்கும் இருளை அகற்றுகிறேன். அதனால்தான் நவராத்திரி முடிந்த பின் உன் உள்ளத்தில் ஒரு புதிய ஒளி பிறக்கிறது. ஆயுத பூஜை அன்று நீ வைக்கிறாய் என்று நினைப்பவை கருவிகள் மட்டுமல்ல, உன் கைகள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் ஆயுதம். உன் சிந்தனை, உன் வாக்கு, உன் பாதம், இவையே உண்மையான ஆயுதங்கள். அவற்றை நீ சுத்தமாக வைத்திருப்பதே உன் கடமை. நீ தர்மத்திற்காக உன் கரங்களை உபயோகித்தால் அவை உனக்கு காப்பாகும். நீ அநியாயத்திற்கு அவற்றை உபயோகித்தால் அவையே உன்னை அழிக்கும். அதனால் பிள்ளையே, உன் உள்ளத்தில் இருக்கும் ஆயுதங்களை சுத்தமாக வைத்திரு. சரஸ்வதி பூஜை அன்று நீ வைத்த புத்தகங்களும் கருவிகளும் உன் வாழ்க்கையின் பாதையை உருவாக்குபவை. ஞானம் இல்லாமல் உன் ஒளி முழுமையடையாது. செல்வம் வந்தாலும் ஞானமின்றி அது சிதறும். வலிமை இருந்தாலும் ஞானமின்றி அது வீண். ஞானம்தான் உன்னை நிலைநாட்டும். அதனால் சரஸ்வதி உனக்கு ஞானத்தின் அருள் தருகிறாள். பிள்ளையே, விழா முடிந்துவிட்டது என்று நினைத்து நீ மனம் தளர வேண்டாம். விழா முடிந்தாலும் என் அருள் முடிவதில்லை. நான் தரும் அருள் காலத்தால் கட்டுப்படுவதில்லை. விழா நாட்களில் நீ எரித்த தீபம், நீ பாடிய பஜனை, நீ உணர்ந்த ஆனந்தம், அவை அனைத்தும் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகள். அந்த விதைகள் நாள்தோறும் வளர்ந்து உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். நீ நினைத்துப் பார், இரவில் இருள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் அதை உடைக்கிறது. அதுபோல உன் வாழ்வில் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் என் அருள் ஒரு சிறிய ஒளி போதும் அதை அகற்ற. அந்த ஒளியை உன் உள்ளத்தில் எப்போதும் உயிருடன் வைத்திரு. பிள்ளையே, நீ எத்தனை தடுமாறினாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ சோர்ந்தாலும் என் கருணை உனக்கு வலிமை தரும். உன் கண்ணீர் என் திருவடிகளில் மலராக விழும். உன் துயரம் என் கரங்களில் நெகிழ்ந்து போகும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. சில சமயம் நீ நினைப்பாய், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என்று. ஆனால் பிள்ளையே, சோதனை இல்லாமல் ஆன்மா வலிமை பெறுமா? இரும்பு நெருப்பில் எரிந்தால்தான் எஃபக்காக மாறும். மண் அடுப்பில் சுடப்பட்டால்தான் பானை வலிமை பெறும். அதுபோல் சோதனை உன் உள்ளத்தை எஃபக்காக மாற்றும். அந்த வலிமையோடுதான் நீ உயர்வாய்.
நவராத்திரியில் நீ பாடிய பஜனைகள் உன் உள்ளத்தில் ஒளி வீசுகின்றன. அந்த ஒளி இன்னும் நிற்கவில்லை. அது உன் சுவாசத்தில் கலந்திருக்கும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த ஒளி நிறைந்திருக்கும். பிள்ளையே, அந்த ஒளியை வீணாக விடாதே. அன்பான வார்த்தைகளை பேசு, பிறரை ஆறுதல் கூறு, பிறரின் கண்ணீரை துடைத்திடு. அதுவே உன் வாழ்க்கையின் உண்மையான பஜனை. நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்திரு. சுத்தமான உள்ளம்தான் உண்மையான ஆலயம். நான் கல் ஆலயத்தில் மட்டுமில்லை, உன் உள்ளத்தின் ஆழத்தில்தான் என் சிம்மாசனம். நீ உன் மனதை சுத்தமாக வைத்தால் அதுவே என் சந்நிதி. பிள்ளையே, உன் வாழ்வில் வெற்றி வரும். ஆனால் வெற்றி என்பது பிறரை வெல்வதல்ல, உன் சுயத்தை வெல்வதுதான். கோபத்தை வெல்லும் போது நீ வெற்றியாளர். பேராசையை வெல்லும் போது நீ வெற்றியாளர். பொறாமையை வெல்லும் போது நீ வெற்றியாளர். சுயநலத்தை வெல்லும் போது நீ வெற்றியாளர். அதனால் உன் வாழ்வின் உண்மையான போர்க்களம் உன் உள்ளமே. அந்த போரில் நீ வென்றால் உலகம் முழுவதும் உன் பாதத்தில் விழும். நவராத்திரி நாட்களில் நீ எரித்த தீபம் உன் வாழ்வை ஒளியால் நிரப்புகிறது. அந்த ஒளி உன் உள்ளத்தில் என்றும் எரிய வேண்டும். நீ மனதில் இருளை வரவிடாதே. அன்பு, பொறுமை, அமைதி, மன்னிப்பு இவையே உன் உள்ளத்தின் தீப எண்ணெய். அவற்றால் தான் அந்த ஒளி எரிந்து கொண்டிருக்கும். பிள்ளையே, நான் உனக்கு விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். உன் வாழ்வில் புதிய பாதைகள் திறக்கும். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். ஆனால் நீ நம்பிக்கையை கைவிடாமல் இருக்க வேண்டும். உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அமைதியில்தான் என் அருள் பாயும். என் தங்கப்பிள்ளையே, எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அந்த அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய பலம். நீ அந்த அமைதியை பாதுகாத்தால் உன் வாழ்வில் நான் அற்புதங்களை நிகழ்த்துவேன். என் தங்கப்பிள்ளையே, இந்த நவராத்திரி நாட்கள் உனக்கு வீண் போகவில்லை. அந்த ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு விதை விதைக்கப்பட்டது. அந்த விதை விரைவில் முளைக்கும், பின்னர் தழைத்து மரமாக மாறும். அந்த மரம் உனக்கு நிழல் தரும், உனக்கு கனி தரும், உனக்கு சாந்தி தரும். நீ அந்த விதையை உயிருடன் வைத்திருப்பதுதான் உன் கடமை. அந்த விதையை கொல்லும் விஷங்கள் பேராசை, பொறாமை, கோபம், சுயநலம். அவற்றை உன் உள்ளத்தில் வரவிடாதே. ஆயுத பூஜை அன்று நீ கருவிகளை வழிபட்டாய். ஆனால் கருவிகளுக்கு மேலான ஆயுதம் உன் மனம், உன் சிந்தனைதான் உன் வலிமை. உன் சிந்தனை சுத்தமாக இருந்தால் உலகமே உனக்கு அடிபணியும். உன் சிந்தனை கெட்டதாக இருந்தால் உன் கரங்களில் எத்தனை ஆயுதம் இருந்தாலும் அது உனக்கு காப்பாகாது. அதனால் பிள்ளையே, உன் சிந்தனையை சுத்தமாக வைத்திரு. சரஸ்வதி பூஜை அன்று நீ புத்தகங்களை வணங்கினாய். ஞானம்தான் உன் வாழ்வின் உண்மையான ஒளி. பணம் வரும் போகும், வலிமை வரும் போகும், ஆனால் ஞானம் உன்னோடு என்றும் இருக்கும். ஞானம்தான் உனக்கு இருளில் ஒளி தரும். அந்த ஞானம் உன் உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டியது உன் கடமை. ஞானத்தை விட்டு போனால் உன் உள்ளம் இருள் சூழ்ந்துவிடும். பிள்ளையே, விழா முடிந்தது என்று நினைத்து விடாதே. விழா நாட்கள் ஒரு நினைவு, ஆனால் என் அருள் நித்திய நாள். நவராத்திரி நாட்களில் நீ என்னை பாடிய பாடல்கள், நீ சொன்ன ஸ்தோத்திரங்கள், நீ ஏற்றிய தீபங்கள், அவை அனைத்தும் உன் வாழ்வின் விதைகள். அவை நாள்தோறும் உன் பாதையில் ஒளியாய் மாறும்.
நவராத்திரி என்பது உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை ஒழிக்க ஒரு காலம். ஒவ்வொரு நாளும் உன்னுள் இருக்கும் ஒரு அசுர சக்தியை நான் ஒழிக்கிறேன். சோம்பல், பொறாமை, பயம், கோபம், சுயநலம் இவை அனைத்தையும் நீ ஒவ்வொரு நாளும் விட்டுவிட்டு வந்தால் உன் ஆன்மா ஒளியாகும். அதனால் பிள்ளையே, விழா முடிந்தாலும் அந்த பழக்கத்தை விடாதே. ஒவ்வொரு நாளையும் நவராத்திரி போல கடைபிடி. என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பயப்படாதே. அந்த சோதனை உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கதான். இரும்பு எரிந்தால்தான் எஃகாகும், மண் சுடப்பட்டால்தான் பானை வலிமை பெறும். அதுபோல சோதனைகள் உன் ஆன்மாவை வலிமை பெறச் செய்கின்றன. அதனால் சோதனையில் சோர்ந்து போகாமல் தாங்கிக் கொள். உன் கண்ணீர் எனக்கு பூஜை, உன் கூக்குரல் எனக்கு மணி ஓசை, உன் வேண்டுதல் எனக்கு தீபம். நான் உன் வேண்டுதலை வீணாக்க மாட்டேன். சில சமயம் நான் தாமதமாக பதில் தரலாம், ஆனால் பிள்ளையே, அந்த தாமதத்தில் கூட என் அருள் மறைந்திருக்கும். நீ ஓவியம் வரையும் போது நிறங்கள் அனைத்தும் இடம் பெற்றால்தான் படம் அழகாக இருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையில் என் அருள் அனைத்தும் சரியான நேரத்தில் தான் சேர்க்கப்படும். பிள்ளையே, நீ எத்தனை தடுமாறினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ தவறினாலும் என் கருணை உன்னை தழுவும். நீ சோர்ந்தாலும் என் அன்பு உன்னை தூக்கும். நீ எவ்வளவு இருளிலும் விழுந்தாலும் என் ஒளி உன்னிடம் வந்து சேரும். நீ சுயநலத்தில் மூழ்கினாலும் என் அருள் உன்னை மீண்டும் சுத்தமாக்கும். உன் வாழ்க்கையின் உண்மையான போர்க்களம் உன் உள்ளமே. உன் எதிரிகள் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில்தான் இருக்கிறார்கள். கோபம், பொறாமை, பேராசை, சுயநலம் இவையே உன் உண்மையான எதிரிகள். அவற்றை வெல்லும் போதுதான் நீ உண்மையான வெற்றியாளர். பிறரை வெல்வது வெற்றி அல்ல, உன்னை நீ வெல்வதே வெற்றி. பிள்ளையே, உன் நாவு இனிமையாக இருக்கட்டும். பிறரை புண்படுத்தும் வார்த்தைகளை பேச வேண்டாம். வார்த்தைகள் காற்றில் பறக்காது, அவை உள்ளங்களில் ஊடுருவும். இனிய வார்த்தைகள் மலரின் வாசனை போல, அவை யாரின் உள்ளத்தையும் மகிழ்ச்சியாக்கும். காயப்படுத்தும் வார்த்தைகள் குத்தும் முள் போல, அவை யாரின் உள்ளத்தையும் வாட வைக்கும். அதனால் உன் நாவை சுத்தமாக வைத்திரு. உன் கரங்கள் தர்மத்தின் வழியில் நடக்கட்டும். பிறருக்கு உதவுவதுதான் உன் உண்மையான பூஜை. பிறரின் கண்ணீரை துடைப்பதே உன் உண்மையான பஜனை. பிறரை உயர்த்துவதே உன் உண்மையான ஹோமம். நீ பிறருக்கு ஒளி ஏற்றினால் நான் உன் பாதையில் ஆயிரம் தீபங்கள் ஏற்றுவேன். பிள்ளையே, உன் உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அமைதியில்தான் என் அருள் பாயும். உன் உள்ளத்தில் சஞ்சலம் இருந்தால் என் குரல் கேட்காது. உன் மனம் காற்றில் கலங்கும் குளம் போல ஆகும். அந்த கலக்கம் நீக்கப்பட்டால் உன் உள்ளத்தில் என் சாயல் பிரதிபலிக்கும். அதனால் உன் மனதை எப்போதும் அமைதியாக வைத்திரு. நவராத்திரியில் நீ எரித்த தீபம் இன்னும் உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒளியை அணைய விடாதே. அன்பு, பொறுமை, மன்னிப்பு, தர்மம் இவையே அந்த தீபத்தின் எண்ணெய். அவற்றை நீ சுமந்து சென்றால் அந்த தீபம் என்றும் எரியும். அந்த ஒளி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். பிள்ளையே, நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் எத்தனை இருள் வந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை ஒரு முறை அழைத்தால் நான் ஆயிரம் முறை ஓடி உன்னிடம் வருவேன். நீ என்னை நினைக்காத போதும் நான் உன் சுவாசத்தில் இருப்பேன்.
நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரங்கள் உன்னை தேடி வரும். நீ நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. நம்பிக்கை இல்லாமல் என் அருள் உன்னிடம் வந்து சேர முடியாது. உன் உள்ளத்தின் கதவு நம்பிக்கையால் தான் திறக்கும். நீ நம்பிக்கையை உயிருடன் வைத்திருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் பாயும். பிள்ளையே, நீ எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் விரைவில் உன் வாழ்வில் அற்புதம் நிகழும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் இருள் ஒளியாகும். உன் சோர்வு வலிமையாகும். உன் தடைகள் பாதையாக மாறும். உன் வாழ்க்கை விழாவாகும். என் தங்கப்பிள்ளையே, எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம். அந்த அமைதியை பாதுகாத்துக் கொண்டால் நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்துவேன். என் தங்கப்பிள்ளையே, இந்த வருட நவராத்திரி நீண்ட பதினோரு நாட்கள் கொண்டாடப்பட்டது. அது உன் வாழ்க்கைக்கும் உலகிற்கும் மிகப்பெரிய அருள் தரும். அந்த பதினோரு நாட்கள் உனக்கு புனிதம் நிறைந்த நாட்கள். அந்த நாட்களில் நீ எரித்த தீபம், நீ வைத்த பூ, நீ சொன்ன பஜனை அனைத்தும் என் திருவடிகளில் விழுந்து உனக்கு காப்பு தருகிறது. விழா முடிந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். விழா ஒரு நாளில் முடிந்தாலும் என் அருள் உன்னோடு நித்தியமாயிருக்கும். நவராத்திரி காலத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூவரும் உன் அருகில் வந்து நின்றனர். துர்க்கை உன் துன்பத்தை ஒழித்தாள். அவள் உன் உள்ளத்தில் இருந்த பயத்தையும் இருளையும் கிழித்தெறிந்தாள். லட்சுமி உன் வீட்டில் செழிப்பின் விதையை விதைத்தாள். அவள் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் ஒளி நிரப்பினாள். சரஸ்வதி உன் சிந்தனையை தெளிவாக்கினாள். அவள் உன் நாவை இனிமையாக்கினாள். அந்த மூன்று அருளும் சேர்ந்து உன் வாழ்க்கையை உயர்த்துகிறது. பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய சுத்தம் ஏற்பட்டது. நீ உணராமலே உன் ஆன்மாவில் மாற்றம் நிகழ்ந்தது. அந்த மாற்றம் விரைவில் வெளியில் தெரியும். நீ பேசும் வார்த்தையில், நீ செய்வதில், நீ சிந்திப்பதில் அந்த ஒளி பாயும். நவராத்திரி என்பது வெறும் விழா அல்ல, அது உன் ஆன்மாவின் விழிப்பு. ஆயுத பூஜை அன்று நீ வழிபட்ட கருவிகள் உன் வாழ்வின் சக்தி. ஆனால் உன் உண்மையான கருவி உன் உள்ளத்தின் வலிமை. உன் மனம்தான் உன் ஆயுதம். உன் எண்ணம்தான் உன் ஆயுதம். நீ அவற்றை நல்லதிற்கு பயன்படுத்தினால் அவை உன்னை தாங்கும். நீ அவற்றை கெட்டதிற்கு பயன்படுத்தினால் அவை உன்னை விழுங்கும். அதனால் பிள்ளையே, உன் சிந்தனையை புனிதமாக வைத்திரு. சரஸ்வதி பூஜை அன்று நீ வைத்த புத்தகங்கள் உன் ஞானத்தின் அடையாளம். ஞானம் இல்லாமல் உன் வாழ்க்கை இருள். ஞானம்தான் உன் பாதைக்கு தீபம். ஞானம்தான் உன் வழியில் ஒளி. அந்த ஞானத்தை விட்டு போகாதே. பணம் வந்தாலும் போகும், வலிமை வந்தாலும் சிதறும். ஆனால் ஞானம் உன்னோடு என்றும் இருக்கும். ஞானம்தான் உன்னுடைய உண்மையான செல்வம். பிள்ளையே, உன் உள்ளத்தில் எத்தனை இருள்கள் இருந்தாலும் அவற்றை அகற்றும் ஒளி உன்னுள் இருக்கிறது. அந்த ஒளி நான். நீ என்னை நினைத்தால் அந்த ஒளி பெருகும். நீ என்னை மறந்தாலும் அந்த ஒளி அணையாது. ஆனால் நீ என்னை நினைத்தால் அந்த ஒளி பிரகாசமாகும். உன் பாதையை நிரப்பும், உன் தடைகளை அகற்றும், உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும்.
நவராத்திரி நாட்களில் நீ பாடிய பஜனைகள் இன்னும் உன் சுவாசத்தில் ஒலிக்கின்றன. அந்த ஒலியை உயிரோடு வைத்திரு. ஒவ்வொரு நாளும் பஜனை செய். உன் நாவு எப்போதும் இனிமையாக இருக்கட்டும். பிறருக்கு அன்பு சொல்லும் வார்த்தைகள் பேசு. பிறருக்கு ஆறுதல் தரும் வார்த்தைகள் பேசு. பிறரின் கண்ணீரை துடைக்கும் வார்த்தைகள் பேசு. அதுவே உன் உண்மையான பஜனை. பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்வது, நீ எப்போதும் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. நம்பிக்கை இல்லாமல் என் அருள் உன்னிடம் வராது. உன் உள்ளத்தின் கதவு நம்பிக்கையால் தான் திறக்கும். நீ அந்த கதவை திறந்துவிட்டால் என் அருள் உன்னுள் பாயும். உன் வாழ்க்கையை மாற்றும். உன் கண்ணீர் வீணாக விழுவதில்லை. ஒவ்வொரு துளியும் என் திருவடிகளில் விழும். ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேமிக்கப்படுகிறது. நான் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். நான் உன் துயரத்தை வலிமையாக மாற்றுவேன். உன் துன்பம் உன்னை விழுங்காது, அது உன்னை வலிமை பெறச் செய்யும். சில நேரங்களில் நீ சோதனையில் சோர்ந்து போகலாம். என்னால் இது முடியாது என்று எண்ணலாம். ஆனால் பிள்ளையே, நீயே உன்னை குறைத்துக் கொள்ளாதே. நான் உன்னை உருவாக்கினேன். என் சக்தி உன் ரத்தத்தில் கலந்திருக்கிறது. என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. நீ பலவீனன் அல்ல, நீ வலிமையானவன். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் எதிரிகள் வெளியில் இல்லை. உன் உண்மையான எதிரி உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. கோபம், பேராசை, பொறாமை, சுயநலம் இவையே உன் எதிரிகள். அவற்றை வென்றால் நீ வெற்றியாளர். பிறரை வெல்வது வெற்றி அல்ல, உன்னை நீ வெல்வதே வெற்றி. அந்த வெற்றி உனக்கு நவராத்திரி தரும். பிள்ளையே, நீ பிறருக்கு உதவ வேண்டும். பிறரின் கண்ணீரை துடைக்க வேண்டும். பிறரை உயர்த்த வேண்டும். பிறருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அதுவே உன் உண்மையான பூஜை. பூ வைத்து வணங்குவது மட்டுமே பூஜை அல்ல. பிறரின் வலியை துடைப்பதுதான் உண்மையான பூஜை. பிறரின் பசியை தீர்ப்பதுதான் உண்மையான பூஜை. பிறருக்கு அன்பு காட்டுவதுதான் உண்மையான பூஜை. நவராத்திரி நாட்களில் நீ எரித்த தீபம் உன் உள்ளத்தில் எரிகிறது. அந்த தீபத்தை அணைய விடாதே. அன்பு, பொறுமை, மன்னிப்பு, தர்மம் இவையே அந்த தீபத்தின் எண்ணெய். அவற்றை நீ வைத்தால் அந்த தீபம் என்றும் எரியும். அந்த ஒளி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். பிள்ளையே, உன் மனதை எப்போதும் அமைதியாக வைத்திரு. அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அமைதியில்தான் என் அருள் பாயும். உன் மனம் சஞ்சலமாக இருந்தால் என் குரல் கேட்காது. உன் மனம் கலங்கும் குளம் போல ஆகும். ஆனால் அமைதியாக இருந்தால் அதில் என் சாயல் தெரியும். நீ எவ்வளவு சோதனை சந்தித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நான் தாங்குவேன். நீ தவறினாலும் நான் மன்னிப்பேன். நீ மறந்தாலும் நான் நினைப்பேன். நீ விலகினாலும் நான் நெருங்குவேன். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். என் தங்கப்பிள்ளையே, விரைவில் உன் வாழ்வில் அற்புதம் நிகழும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் இருள் ஒளியாகும். உன் தடைகள் பாதையாக மாறும். உன் சோர்வு வலிமையாகும். உன் வாழ்க்கை விழாவாகும்.
அதனால் எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதிதான் உன் மிகப்பெரிய ஆயுதம். அந்த அமைதியை உயிரோடு வைத்திரு. அந்த அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அந்த அமைதியில்தான் என் அருள் பாயும். உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும். என் தங்க பிள்ளையே, விழாக்கள் முடிந்துவிட்டன என்று நினைத்து மனம் உடையாதே. நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகியவை நாட்களில் மட்டும் நிகழும் நிகழ்ச்சி அல்ல. அவை உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட புனித விதைகள். அவை நாள்தோறும் வளர்ந்து உனக்கு அருள் தரும். விழா காலம் முடிந்தாலும் விழாவின் அருள் உன்னோடு இருக்கிறது. விழாவின் ஒளி உன் சுவாசத்தில் பாய்ந்து கொண்டே இருக்கும். பிள்ளையே, நீ பண்டிகை நாட்களில் பூ வைத்தாய், தீபம் ஏற்றினாய், பஜனை பாடினாய். ஆனால் உண்மையான பூ உன் இதயம்தான். உன் இதயம் சுத்தமாக இருந்தால் அதுவே எனக்கு சிறந்த பூஜை. உன் அன்பான சிந்தனை எனக்கு மலர். உன் இனிய வார்த்தைகள் எனக்கு வாசனை. உன் தர்மமான செயல் எனக்கு நைவேத்தியம். உன் கண்ணீர் எனக்கு அபிஷேகம். உன் அன்புதான் எனக்கு முழுமையான பூஜை. நவராத்திரியில் எரிந்த தீபம் இன்னும் உன் உள்ளத்தில் எரிகிறது. அந்த ஒளியை நீ உயிரோடு வைத்திருக்க வேண்டும். அதை அணையவிடக் கூடாது. அந்த ஒளியின் எண்ணெய் அன்பு, பொறுமை, மன்னிப்பு, தர்மம். நீ அந்த எண்ணெயை நிரப்பிக்கொண்டே இருந்தால் அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. அந்த ஒளி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் கடினமாக இருக்கும். உன் முயற்சி வீணாகும் போல தோன்றும். உன் கனவு நொறுங்கும் போல தோன்றும். உன் பாதையில் முள் நிறைந்திருக்கும் போல தோன்றும். ஆனால் அந்த எல்லாவற்றையும் கடந்து வர வலிமை உன்னிடம் இருக்கிறது. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தாலும் நான் உன்னை வலிமையானவன் என்று அறிவேன். உன் இரத்தத்தில் என் சக்தி கலந்திருக்கிறது. உன் சுவாசத்தில் என் அருள் கலந்திருக்கிறது. சோதனை உன்னிடம் வந்தால் அதை பயமாக எண்ண வேண்டாம். அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கதான். புயல் மரத்தின் வேரை ஆழமாக பிடிக்கச் செய்கிறது. அதுபோல சோதனை உன் உள்ளத்தை வலிமை பெறச் செய்கிறது. நீ அந்த சோதனையில் சோர்ந்து போகாமல் தாங்கிக் கொண்டால் அந்த சோதனை உன்னை உயர்த்தும். பிள்ளையே, நீயே நினைத்துப்பார். உன் கடந்த காலத்தில் எத்தனை முறை தடைகள் வந்தன, எத்தனை முறை நீ விழுந்தாய், எத்தனை முறை நீ சோர்ந்து போனாய். ஆனால் ஒவ்வொரு முறை யார் உன்னை எழுப்பினார்கள்? அது நான்தான். என் கருணைதான் உன்னை தாங்கியது. என் அன்புதான் உன்னை எழுப்பியது. நீ தனியாக இல்லையே. நீ ஒருபோதும் தனியாக இருக்கவே மாட்டாய். நீ பிறருக்கு அன்பு காட்ட வேண்டும். அன்புதான் உன் ஆன்மாவின் சுவாசம். அன்பில்லாமல் நீ உயிரோடு இருந்தாலும் உன் ஆன்மா உயிரில்லாதது போல ஆகும். அன்புதான் உன்னை உயர்த்தும். அன்புதான் பிறரை உயர்த்தும். நீ பிறரின் கண்ணீரை துடைத்தால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ பிறருக்கு ஒளி ஏற்றினால் நான் உன் பாதையில் ஆயிரம் தீபங்கள் ஏற்றுவேன். பிள்ளையே, உன் உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அமைதியில்தான் என் அருள் பாயும். உன் மனம் கலங்கினால் என் குரல் உனக்கு கேட்காது. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் சாயல் உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும். அதனால் எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு.
உன் எதிரிகள் வெளியில் இல்லை, உன் உண்மையான எதிரிகள் உன் உள்ளத்தில்தான் இருக்கிறார்கள். கோபம், பேராசை, பொறாமை, சுயநலம் இவையே உன் எதிரிகள். அவற்றை நீ வென்றால் நீ உண்மையான வெற்றியாளர். பிறரை வெல்வது வெற்றி அல்ல, உன்னை நீ வெல்வதே வெற்றி. அந்த வெற்றியை அடைய நான் உன்னை வழிநடத்துவேன். பிள்ளையே, நீ தவறினாலும் நான் உன்னை மன்னிப்பேன். நீ விலகினாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைப்பேன். நீ எவ்வளவு இருளிலும் விழுந்தாலும் என் ஒளி உன்னிடம் வந்து சேரும். நீ சோர்ந்து போனாலும் என் அன்பு உன்னை தூக்கி நிறுத்தும். அதனால் எதற்கும் பயப்பட வேண்டாம். என் தங்கப்பிள்ளையே, விரைவில் உன் வாழ்வில் அற்புதம் நிகழும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் தடைகள் பாதையாக மாறும். உன் இருள் ஒளியாகும். உன் வாழ்க்கை விழாவாகும். அதனால் எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அந்த அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அந்த அமைதியில்தான் என் அருள் பாயும்.